பிரண்ஸ்சே இல்லாத வாழ்க்கை மரணத்தை கூட இட்டு செல்லுமாம் நிபுணர்களின் ஆய்வில் தகவல். நட்பு மூலம் ஒருவரின் சமூக திறன்கள் வளர்கின்றன. மற்றவர்களுடன் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதை நண்பர்கள் மூலம் கற்றுக்கொள்கிறோம். நட்பு ஒருவரின் மனநலனை மேம்படுத்துகிறது. மன அழுத்தம், கவலை போன்ற பிரச்சனைகளை நண்பர்கள் மூலம் சமாளிக்க முடிகிறது. நண்பர்கள் இல்லாத போது ஒரு தனிமை உணர்வு ஏற்படும். ஆனால் நட்பின் மூலம் அந்த தனிமை உணர்வை போக்கலாம். காதல் உறவுகள் எப்போதும் ஒருவருடைய உடல் நலத்தை பேணி காப்பதோடு நீண்ட காலம் வாழவும் உதவுகிறது என்பது எல்லோரும் அறிந்தது. ஆனால் நண்பர்களுடன் பழகுவதிலும் இதே போன்ற நன்மைகள் ஏற்படுகிறதா? ஒருவர் தனிமையில் அடைபட்டு கிடக்கும் போது அவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதாக தெரிவிக்கிறார்கள். தனிமையில் சிக்கி கிடக்கும் போது ஒருவரது உடலில் உள்ள வெள்ளையணுக்கள் தங்களது செயல்பாட்டை மாற்றிக்கொள்வதாகவும் அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடைவதாகவும் சொல்லப்படுகிறது. நண்பர்கள் இல்லாத வாழ்க்கையை பலரால் கற்பனை கூட செய்ய முடியாது. ரத்த பந்தம் இல்லாமல் நம் மீது அக்கறை கொள்ளக்கூடிய, அன்பு செலுத்தக்கூடிய உறவுகளாக தான் நண்பர்கள் இருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நட்புக்கான மந்தநிலை நிலவுவதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. மக்களிடையே நெருங்கிய நண்பர்கள் குறைந்து விட்டனர். அதனால் நட்பு மந்தநிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விஷயத்தை சாதாரணமாக பார்க்க முடியாது. ஒரு மனிதன் பண்படுவதில் நட்புக்கு பங்குண்டு. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என சொல்ல முடியும் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல. ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு அவனை சுற்றியுள்ள நட்பு வட்டமும் ஒரு காரணம்தான். நல்ல நண்பர்கள் இருந்தால் எதுவும் சாத்தியம். அமெரிக்காவில் தற்போது நெருங்கிய உறவுகள் குறைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது நேருக்கு நேர் தொடர்பு கொள்ளும் சமூக மயமாக்கல் நடவடிக்கைகள் குறைந்து வருகின்றன. இதை கண்டறிய முக்கிய காரணியாக இருந்தது ஒரு தனி மனிதரின் நட்பு வட்டம் சுருங்கியதுதான். ஒருவர் சமூகத்தில் உள்ளவர்களுடன் கொண்டுள்ள தொடர்புகள், அவர்களுடன் காட்டும் இணக்கம் ஆகியவற்றை ஆராயும் போது மக்களிடையே நட்பு மந்தநிலை காணப்படுவதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஒருவர் தனிமையை உணராமல் உணர்வுபூர்வமாகவும் சமூகத்துடனும் ஒன்றியும் வாழ நட்பு வட்டாரம்தான் காரணமாக அமையும். அதுவே தற்போது குறைந்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே இல்லாமல் வாழும் பட்சத்தில் அவர்களுக்கு மன அழுத்தம், பதற்றம் போன்றவை ஏற்படலாம். சிலருக்கு தனிமையான உணர்வு ஆட்டி படைக்கலாம். சுய மதிப்பீடு குறையலாம். நட்பு வட்டம் இல்லாதவர்கள் வித்தியாசமான கோணங்களில் வாழ்க்கையை அணுகாமல் கடிவாளம் பூட்டிய குதிரையைப் போல யோசிப்பார்கள். எனவே நம்பகத்தன்மை கொண்ட நண்பர்களை நெருக்கமாகவும், வேலைகள் சார்ந்து, பள்ளி கல்லூரி படிப்பு சார்ந்து நல்ல நண்பர்களிடம் நாம் பழகும் போது நம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நம்மை விட்டு போவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு சிலர் எதுக்கு வம்பு, நண்பர்களால் பிரச்சனைதான் சொல்ல தோன்றும். ஆனால் உண்மையில் நட்பு வட்டங்கள் தான் நாம் அன்றாடம் ஆரோக்கியமான சூழலியலை இட்டு செல்ல வழிவகுக்கிறது. மரணம் நம்மை அழைக்காமல் இருக்க வேண்டும் எனில் நட்பு வட்டாரங்களை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள்.